வணக்கம், இது JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். மாவீரர் நாள் அனுஷ்டிக்க அனுமதி, தமிழீழ விடுதலை புலிகளின் இலச்சினைகள், சீருடைகள், படங்கள் காட்சிப்படுத்துவதற்கு தடை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிக்கின்றார். இந்தியாவுக்கு பயணிக்க இருக்கும் ஜனாதிபதி. தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் விடுதலை முன்னணி ஆகியவற்றின் தலைவரும் புதிய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கா இந்திய விஜயத்தின் பின்னர் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இலங்கைக்கான சீன தூதுவர் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்திருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவுக்கான தனது பயணத்தை மேற்கொள்வார். முஸ்லிம்களிடம் அரசாங்கம் விடுக்கும் வேண்டுகோள். அமைச்சரவையில் இனம், மதம், சாதி அடிப்படையில் அமைக்கப்படவில்லை என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிக்கின்றார். அண்மைய அமைச்சரவை நியமனங்களில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது, நாங்கள் இனம், மதம், சாதி அடிப்படையில் அமைச்சரவை அமைக்கவில்லை. அமைச்சு அதிகாரங்களை கையாள்வதில் மிகவும் திறமையான நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். மேல்மாகாண ஆளுநராக முசம்மில் இருக்கின்றார். குறிப்பிட்ட இனங்கள், மதங்கள், சாதிகளன்றி ஒட்டுமொத்த இலங்கை தேசத்துக்கும் சேவை செய்வதில் நாம் கவனம் செலுத்துகின்றோம். தற்போதைய நிலைமை இனம், மதத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். முஸ்லிம் சமூகத்துக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். ஒன்றிணைந்த இலங்கை தேசம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் புதிய அரசாங்கத்தையும் அமைச்சரவைகளையும் நாங்கள் நிறுவியிருக்கின்றோம். இந்த அணுகுமுறையானது பிரச்சினைகளை மிகவும் திறம்பட கையாள்வதற்கு இடமளிக்கும். முஸ்லிம்கள் இல்லாத அமைச்சரவையினால் சிக்கல். ஹஜ் ஏழைகளுக்கு கடமையில்லை என்பதை அறியாத அமைச்சர். வசதி இல்லாதவர்களும் ஹஜ் கடமை இல்லை என்பதை அறியாத ஒரு அமைச்சர் வசதி இல்லாதவர்கள் மக்காவுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுப்போம் என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கின்றது. முஸ்லிம் பிரதிநிதி ஒருவர் இல்லாத அமைச்சரவையில் இதுபோன்ற பல தவறான முடிவுகள் எடுக்க வாய்ப்பிருக்கின்றது. இதே நேரத்தில் சுதந்திரம் கிடைத்து முதல் இதுவரை காலம் சகல அமைச்சரவையிலும் குறைந்தது ஒரு முஸ்லிம் பிரதிநிதியாவது இருந்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த காலங்களில் முகமது பதியுதீன் பல்வேறு அமைச்சர் பதவிகளில் இருந்திருக்கின்றார். இப்படியான ஒரு முஸ்லிம் முஸ்லிம்கள் நியமிக்கப்படாமைக்கு தக்க காரணம் எதுவும் இல்லை. அதனை மூடிமறைக்க சிறுபிள்ளைத்தனமான வாதங்களை முன்வைக்க கூடாது. எனவே முஸ்லிம் ஒருவர் அமைச்சரவைக்கு நியமிக்க நடவடிக்கை எடுக்கும்படி அமைச்சரவையை கூறுகின்றோம் என்றார். முஸ்லிம் சமய விவகார அமைச்சின் இணைப்பு செயலாளரும் ரச்சிமத்துல்லா வேண்டுகோள் வைக்கின்றார். இனங்கள் மதபேதமின்றி வாருங்கள் பள்ளிவாசல்களிலிருந்து அழைப்போம். தற்கால அனர்த்த சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அபாயகரமான ஏற்படும் இடத்து பாதிப்புக்குள்ளாகும் மக்களை தற்காலிகமாக தங்க வைத்து உபசரிப்பதற்கென்று யாழ் மஸ்ஜிதுல் அபூபக்கர் யும்மா பள்ளிவாசல் பொம்மைவழி நான்காம் குறுக்கு தெரு சிறுவர் பாடசாலையும் ஏற்பாடு செய்துள்ளனர். அக்கராயன் வட்டாரத்துக்கு உட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது.
கிளிநொச்சி கோணாவில் வட்டாரத்துக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் உருத்தியோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு கூட இடம்பெற்றிருக்கின்றது. அக்குரணையில் அமைச்சர் விஜிதகேரத் தெரிவித்துள்ள கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இம்ரான் விஜிதகேரத் முஸ்லிம்கள் தொடர்பாக அக்குரணையில் தெரிவித்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஃப்ரூப் அறிவிக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற முஸ்லிம்களுக்கு அனுபவம் போதாமையினால் அமைச்சரவையில் அவர்களுக்கு வரும் சேர்த்து கொள்ளப்படவில்லை என்று அமைச்சர் அங்கு கருத்து வெளியிடுகின்றார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரில் எத்தனை பேர் கடந்த கால பாராளுமன்ற அனுபவங்களை பெற்றவர்கள்? தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் எத்தனை பேர் கடந்த கால அமைச்சு அல்லது பிரதியமைச்சு அனுபவம் பெற்றவர்கள் என்பதை விசேடமாக கவனத்தில் கொள்ள வேண்டாம். இதைவிட முஸ்லிம் அமைச்சர்கள் நியமனம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமைச்சர் விஜிதஹேரத் பதில் பதில் வழங்கும் போது அவர்கள் உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அமைச்சர் நியமனத்தில் முஸ்லிம்களுக்கு அனுபவம் இல்லை என்று கூறும் அமைச்சர் ஹேரத் அமைச்சு செயலாளர்களில் முஸ்லிம்கள் நியமிக்கப்படாமை குறித்து என்ன சொல்ல போகின்றார்? தேசிய பட்டியல் தராவிட்டால் கொலை செய்து கொள்வேன் துஷாரா. தன்னை தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு நியமிக்கப்படாவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரா அறிவிக்கின்றார். தேசிய பட்டியல் விடயம் குறித்த விசேட கலந்துரையாடல் கொழும்பில் எதிர்க்கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. நான் இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் நாற்பதனாயிரத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளேன். எனவே என்னை தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்க வேண்டும் என்றும் நான் ஏற்கனவே கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் பேசியிருப்பதாகவும் அவர் கோரிக்கைக்கு செவி சாய்ப்பார் என்று நம்புகின்றேன் என்றும் சொல்கின்றார். என்னை பாராளுமன்றத்துக்கு நியமிக்காவிட்டால் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்றும் சொல்கின்றார். தமிழீழ தேசிய தலைவர் பிறந்த நாளை வல்வெட்டித்துறையில் கேக் வெட்டி கொண்டாடிய மக்கள், படத்தை மறைக்குமாறும் அச்சுறுத்திய போலீசார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் எழுபதாவது பிறந்த தினம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வல்வெட்டுத்துறையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வல்வெட்டுத்துறை ஆலையடி பகுதியில் அமைந்திருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பூர்வீக வீடு அமைந்திருக்கும் காணிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கேக் வெட்டி பிறந்த தினத்தை கொண்டாடியதுடன் வீடு அமைந்திருந்த காணிக்குள் மர நடுகைகளும் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை கொண்ட பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கு வந்த வல்வெட்டுத்துறை போலீசார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை காட்சிப்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் புகைப்படத்தினை நீக்கிவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை நடத்துங்கள் என்றும் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். சீரற்ற காலநிலை காரணமாக தற்பொழுது நடைபெற்று வரும் உயர்தர பரீட்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். பரீட்சை திணைக்களம் தீர்மானம். நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் உயர்தர பரீட்சைகள் இடம்பெறாது என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவிக்கின்றார்.
அதற்கமைய பரீட்சை டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் இடம்பெறும். பத்திரமுல்லையில் அமைந்திருக்கும் பரீட்சை திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது பரீட்சை ஆணையாளர் இதனை உறுதிப்படுத்துகின்றார். போலியான விசாவை பயன்படுத்தி ஐரோப்பா தப்பிச் செல்ல முயன்ற இளம் ஜோடி கைது. போலியான ஏர்மன் விசாக்களை பயன்படுத்தி ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரண்டு இளைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வவுனியா நகரைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் அவர்களில் இருபத்தி ஆறு வயதுடைய ஆணும் இருபத்தி நான்கு வயதுடைய பெண்ணும் அடங்குவார். இவர்கள் இருவரும் இன்று காலை ஏழு மணியளவில் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் இந்தியா புதுடில்லியூடாக நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நோக்கி புறப்படுவதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இரண்டு சந்தேக நபர்களும் விமான அனுமதியை முடித்துவிட்டு குடிவரவு நோக்கங்களுக்காக தேவையான ஆவணங்களை எடுத்து சென்ற நிலையில் இரண்டு சந்தேக நபர்களின் ஆவணங்கள் தொழில்நுட்ப சோதனையில் சிக்கியிருக்கின்றன. இவர்களிடம் ஏர்மன் விசாக்கள் போலியானவை என்றும் அவர்களின் கடவுச்சீட்டில் இலங்கை மற்றும் ஏர்மன் முத்திரைகள் அனைத்தும் போலியானவை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த இளைஞனின் விசாவை நோர்வே பிரஜை ஒருவர் யுவதியின் விசாவையும் அவரது தாயாரும் தயாரித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவிடம் ஒப்படைக்கப்படுகின்றனர். மன்னார் வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழப்பு தொடர்பாக வைத்தியர்கள் இடமாற்றம். மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சிசுவும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சுகாதார அமைச்சின் விசேட குழு விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடையதாக வைத்தியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிக்கின்றார். மன்னாரில் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சிசுவும் உயிரிழந்தமை துரதிருஷ்டமான சம்பவம் என்றும் இது குறித்து தகவல் கிடைக்கப்பட்டு பன்னிரண்டு மணித்தியாலயங்களுக்குள் சுகாதார அமைச்சின் விசேட விசாரணை குழு ஒன்று அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது. விசாரணை குழுவின் அறிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதுடன் இது தொடர்புடைய வைத்தியர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா வைத்தியசாலை நரம்பியல் மற்றும் விசேட வைத்தியர் ஒருவரும் அங்கு தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னரும் இவ்வாறான சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. எனவே இவை தொடர்பில் அரசாங்கம் விசேட அவதானம் செலுத்தியிருக்கின்றது.